Welcome to Dadsonssquad. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபின்லாண்டில் இருக்கிற பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எப்படி டிக்கெட்டுன்னு சொல்லுவோமோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா HSL card. இந்த HSL card use பண்ணி தான் நம்மளால் வந்து ட்ராவல் பண்ண முடியும்.
7 ஏஜ் கீழே இருக்கும் குழந்தைங்க மட்டும் பஸ்ஸில் வந்து ஃப்ரீயாக போகலாம். ஆனால் நான் 7 ஏஜ் மேலே இருக்கிறனால நான் இந்த பஸ் கார்டாலனா கைஸ் போக முடியும்.
0 to 3 years இருக்கிற குழந்தைங்க வந்து ட்ராம்பில் வரும்போது அந்த குழந்தைங்களோட ட்ராம்பை யார் தள்ளுறாங்களோ அவங்களுக்கு அவங்க வந்து ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணலாம்.
ஸ்காட்ஸ், இப்போ நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது எப்படின்றத பார்ப்போமா? இதுதாங்க கியாஸ்க் மிஷின் ஃபின்லாண்டில். ஃபஸ்ட்டு நம்ம வந்து லாங்குவேஜை செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய HSL கார்டை வந்துட்டு இங்கே வைக்கணும். வச்ச பிறகு 3 ஆப்ஷன் இருக்குது. சிங்கிள் டிக்கெட்டா, டே டிக்கெட்டா, இல்லை HSL கார்டான்ட்டு. இப்போ நான் சீசன் டிக்கெட்டை லோட் பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜன் ஏபி இல்லைனா வந்துட்டு ஏபிசி இல்லைனா பிசி இல்லைனா சிடி இல்லைனா டி ரீஜன். நான் வந்து ஏபியில் இருக்கேன், அதனால் நான் ஏபியை வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து நான் கண்டினியூ கிளிக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள வந்து வேலிடிட்டி, அதாவது 30 days, 15 days, 90 days இல்லை ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் நம்ம எடுக்கலாம். அதுக்கப்புறம் எந்த நாள்ல இருந்து இந்த டிக்கெட்டை வந்து நம்ம உங்களுக்கு வேணுன்றதையும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். அதுக்கேற்ற அமௌண்ட் வந்து உங்களுக்கு கீழே காமிக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஏ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துருக்கேன். கண்டினியூ கொடுத்த பிறகு நான் வந்து 60 டேஸ் 60 டேஸ் வச்சுருக்கேன். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 144.10 euro Scots. இங்கே வந்து நம்ம வந்து ஒவ்வொரு செலெக்ஷன் பேஸ் பண்ணி இங்கே வரும். அதுக்கு அடுத்த ஸ்க்ரீன் பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ஸ்க்ரீன். இங்கே வந்து பேமெண்ட் பை கார்டு இல்லைனா வந்து கேஷ், இந்த 2 ஆப்ஷன் இருக்குது. நான் யூஸ்வலி வந்து பேமெண்ட் பை கார்டு கொடுப்பேன். ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நான் கண்டினியூ கொடுத்தேன் அப்படின்னா நான் HSLோட நம்மளுடைய பேமெண்ட் கார்டை வந்து செலக்ட் பண்ணலாம் ஸ்குவாட்ஸ். அதுக்கப்புறம் பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எந்தெந்த ரீஜன்றதை வந்து இங்கே ஸ்பெசிஃபை பண்ணுவாங்க. ஒவ்வொரு கியாஸ் மிஷின் பக்கத்துலேயும் இது இருக்கும். இப்போ நம்ம வந்து இது கட்டாமல் டிக்கெட் எடுக்காமல் நம்ம வந்து இது பண்ணோம்னா 100 யூரோஸ் இங்கே வந்து ஃபைனாக வந்து நம்ம கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுவாங்க ஸ்குவாட்ஸ். ஸ்குவாட்ஸ் இங்கே வந்து கார்டு மட்டும் இல்லை ஸ்குவாட்ஸ், நம்ம ஆப்லேயும் எடுக்கலாம். இப்போ நம்ம ஆப்பில் எப்படி எடுக்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ நான் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டேன். ஆப்பிள் ஸ்டோரில் இல்லைனா வந்துட்டு ஆண்ட்ராய்ட் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். உள்ளுக்குள்ளே லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து single ticket, multi ticket, day டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே எப்படி நம்ம கியாஸ் மிஷினில் பார்த்தோமோ அதே மாதிரி இங்கேயும் இருக்குது ஸ்குவாட்ஸ்.
இப்போது கீழே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் குரூப் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட் இல்லை சைல்டு டிக்கெட் எது வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணணும். ஸ்டார்ட் டேட் வந்து நம்ம வந்துட்டு வேலிடிட்டி ஸ்டார்ட் டேட் வந்துட்டு செலக்ட் பண்ணணும். அடுத்தது வந்து பேமெண்ட் மெத்தட், உங்களுடைய கார்டு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பே பண்ணலாம். இது அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து லிஸ்ட் ஆஃப் ரூட்ஸ் கார்ட்ஸ். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேண்டமாக நம்ம வந்து ஹெல்சிங்கி சிட்டி ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் ஸ்காட். ஸோ நான் செலக்ட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ரீஜன்றது வந்து இங்கே காமிச்சிரும். அதாவது நான் ட்ராவல் பண்ண போகிறது வந்து B&A region. So அதனால் இங்கே காமிக்குது. அதே மாதிரி மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பஸ், அதுக்கப்புறமேட்டு வந்து மெட்ரோவில் வந்து நான் ட்ராவல் பண்ண போகிறேன். அதை தான் இங்கே வந்து காமிக்குது. எந்த ஸ்டேஷன்ஸில் இறங்கணும், அதே மாதிரி நான் எப்படி போகணுன்றதும் இங்கே குட்டியாக ஒரு மேப் இருக்குது ஸ்காட்ஸ் இந்த ஆப்குள்ளேயே. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த டைமில் எந்த ஸ்டேஷனில் வந்து எந்த பஸ் ஸ்டாப் வந்து அதை நிற்குன்றதையும் இங்கே வந்து நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். ஸ்பெசிஃபிக்காக இங்கே என்ன டைம் கொடுத்துருக்காங்களோ அதோட 1 மினிட் லெஸ் இல்லைனா 1 மினிட் ஹையரில் வந்து கரெக்டாக இங்கே வந்துடும் ஸ்காட்ஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்துட்டு போயிட்டு நம்ம வந்து பஸ்ஸையோ இல்லை மெட்ரோவையோ வந்துட்டு நம்ம வந்து பிக் பண்ணிக்கலாம். அங்கே பிக் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் ஒரு ஸ்டேஷன்லேருந்து, இப்போ நான் ட்ராவல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுலேருந்து மெட்ரோ. ஸோ மெட்ரோவில் இறங்கின பிறகு அந்த மேப் யூஸ் பண்ணி எங்கே அந்த மெட்ரோ நியர்பை இருக்குன்றதையும் நம்மளுக்கு காமிக்கும். எவ்வளோ நிமிஷம் நம்ம வந்து நடக்கணுன்றதையும் வந்து இந்த ஆப்பில் வந்து காமிக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஸ்டாப்லேருந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு 5 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறமேட்டு நான் பஸ்ஸை பிடிச்ச பிறகு எந்தெந்த ஸ்டாப்பில் வந்துட்டு வருதுன்றதும் நம்மளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை ஸ்காட்ஸ், இப்போது பஸ்ஸு எங்கே இருக்குது, அதே மாதிரி இப்போ இந்த பஸ்ஸை நான் விட்டுட்டேன்னா அடுத்தது என்ன பஸ்ஸுன்றது வந்து இங்கே தெரியும். இப்போ இங்கே பாருங்களேன், 125 சொல்லிட்டு பார்த்தீங்களா ஒன்று காமிக்குதா? இது வந்து ஆலப்பட்டியில் வந்துட்டு இப்போ இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன்ஸு என்னென்ன பஸ் இருக்குன்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் வந்து நம்மளுக்கு தெரியும் ஸ்காட்ஸ். இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்பு. இது மாதிரி தான் இருக்கும் வந்து நம்மளுடைய பஸ்ஸு. இப்போ நம்ம பஸ் ட்ராவல் பண்ணும்போது என்ட்ரன்ஸில் வந்து நம்ம இதை வந்து ஸ்வைப் பண்ணோம். பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ஸுக்கும் அப்புறம் வந்து ப்ராம் வைக்கிறதுக்கும் வந்துட்டு அவங்க வந்து ஏறுவாங்க, சென்ட்ரல்லேருந்து ஏறுவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம எங்கன்னா இறங்கணும் அப்படின்னா இந்த ஸ்டாப் பட்டன் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இறங்க முடியும். அப்படி நீங்கள் இந்த ஸ்டாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணலீங்கன்னா பஸ்ஸு வந்து நிற்காது ஸ்காட்ஸ். அன்டில் அந்த ஸ்டாப்பில் வந்துட்டு யாருன்னா அவங்க கை காமிச்சாங்களா மட்டும்தான் பஸ்ஸு வந்து நிற்கும், இல்லை அப்படின்னா போயிட்டே இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து மெட்ரோவையும் பார்த்துடலாமா? இப்போ மெட்ரோன்றது வந்து நம்ம ஊரில் எப்படி பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட்லேயும் இருக்குது, மேலே போகிறதுலையும் இருக்குல்ல. அதே மாதிரி வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டபுள் அண்டர் கிரவுண்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து இங்கே பாருங்கள், 2 எஸ்கலேட்டர் யூஸ் பண்ணி தான் நான் கீழேயே இறங்கி நான் போனேன் ஸ்காட்ஸ். இது வந்து இந்த ஸ்டேஷனுக்கு மட்டும். அதே மாதிரி எல்லா ஸ்டேஷன்ஸ்லும் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் தான் இந்த மெட்ரோ போயிட்டுருக்கு இப்போது கரண்ட்டாக. ஸோ நான் கீழே இறங்கி இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷனுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் 1 மினிட்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரெயின் வந்துடும்.
இதுதான் ஸ்காட்ஸ். நான் ஃபைனலாக உள்ள மெட்ரோக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டேன். இப்போது இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களா. இந்த சீட்ஸு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும் ஸ்காட்ஸ். கிட்டத்தட்ட வந்துட்டு ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா 130 140க்கு மேலே போகும். இதுதாங்க சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் மாதிரி இங்கே ஹெல்சிங்கி சென்ட்ரல் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நிறைய ட்ரெயின் போகும். கிட்டத்தட்ட 16 ட்ராக் இருக்குது இங்கே வந்துட்டு. சில ட்ராக்ல வந்து பார்த்தீங்கன்னா லாங் ட்ரெயின் சொல்லி இங்கே சொல்லுவாங்க. இப்போ நம்ம லேப்லேண்டு அந்த மாதிரி போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினில் போவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லாங் ட்ரெயின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரெயின் எல்லாமே வந்து லாங் டெஸ்டினேஷனுக்கு போகிற ட்ரெயின் வந்து ஃப்ரம் ஹெல்சிங்கிலேருந்து லேப்லேண்டு, அதே மாதிரி வேறு எதனா ஒரு ஸ்டேஷனுக்கு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா லாங் ட்ரெயின் வந்து இது பண்ணுவாங்க. நம்ம ஊரில் எப்படி வந்துட்டு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த ட்ரெயின் தாங்க. இது எல்லா ஸ்டேஷன்ஸ்லேயும் நிற்காது. இப்போ வாங்க நம்மளுடைய லோக்கல் ட்ரெயினுக்கு போவோமா. நம்ம லோக்கல் ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹெல்சிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலரில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து you train, E train அந்த மாதிரி நிறைய ட்ரெயின் இருக்குங்க. சில ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பில் வந்து நின்றுட்டு போகும், எல்லா ஸ்டாப்லேயும் நின்றுட்டு போகும். சில ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் ஸ்டாப்ஸில் நின்றுட்டு போகும். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குல்ல. இந்த இந்த வந்து உள்ளே இருக்கிற அந்த ட்ரெயினோட இது குஷன் சீட்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும் ஸ்காட்ஸ். இப்போ என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெயின் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு ட்ரெயின் கிளம்பிடும்னு நினைக்கிறேன் ஸ்காட்ஸ். ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. பார்ப்போம் எப்போ கிளம்புதுன்றதையும் பார்த்துட்ருக்கேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டோம் அப்படின்னா கிளம்பிடுச்சு, சூப்பர். இப்போ பாருங்களேன், இந்த ட்ராக்ல வந்து எப்படி நம்ம ஊரில் இருக்கிற அதே ட்ராக்கு அதே மாதிரி தான் ஸ்காட்ஸ் இங்கேயும் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா இதோட கம்பார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 11 கம்பார்ட்மெண்ட்ஸ், 12 கம்பார்ட்மெண்ட்ஸ், 9 கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதே மாதிரி இங்கே வந்து கம்மியாக இருக்கும் ஸ்காட்ஸ். ஸோ இப்போது நம்ம வந்து ட்ரெயினை பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ராமை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ரோட்டில் எவ்வளோ அழகாக ட்ராம் வருது பாருங்களேன், பச்சை கலர் ட்ராம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ட்ரன்ஸில் போயிட்டு தான் நம்ம வந்து இது பண்ணோன்னு கிடையாது, நம்ம எங்கே வேணாலும் ஏறிக்கலாம். இப்போ எனக்கு முன்னாடியும் ட்ராம் வரப்போகுது, பின்னாடியும் ட்ராம் வரப்போகுது பாருங்களேன். கிட்டத்தட்ட சூப்பராக இருக்குது ஸ்காட்ஸ். ரோடு எல்லாமே பாருங்கள் நீட்டாக இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே இதே ட்ராக்லேயும் வந்துட்டு கார்லாம் போகும். ஆனால் எவ்வளோ அழகாக நீட்டாக போகுது பாருங்களேன். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி ரெண்டு இடத்துலையும் ட்ராம் போச்சு.
இப்போ ஃபின்லாண்டோட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
லைக், உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.
பாய்.
பாய்.
பாய்.